ஹலோ மக்களே, இப்போ நம்ம வந்து நுங்கு வெட்ட வந்திருக்கிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோ.
உப்பு ஊறுகாய் கூட நீ ஆக மாட்டேன்.
சின்னசா வச்சுனுக்கிறேன்.
எல்லாம் உனக்கு அண்டா சைஸ் வைக்கிறீங்க.
ஆக்குரி அது ரொம்ப இலசா
கொடுங்க வெட்டலாம்.
எட்டா வெட்டுங்கடாப்பா, அவன் காலைகளை கொத்திட்டு போறாங்க.
எப்பண்ணா டேஸ்ட் இது
யாருன்னா வெட்டி வச்சா சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
வேகமா சாப்பிட்றவங்க தான் முன்னுரிமை.
ஒரு வாரத்துக்கு முன்னே வந்தால் சரியாக போயிருக்கான்.
அங்க பாரு மாமா. ஏ மாமா, இங்க பாரு மாமா.
நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
அறுத்து
சாப்பிடு மாமா. ஏ மாமா,
உரு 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 உரு
ஏன் அவசரத்தில் தோலைகளை தின்னு கூட பாருங்க. கோயம்புத்தூர் வந்து நுங்கு வெட்டி தின்றது இந்த வருஷமா தான் இருக்கும்.
கட்சி சார் தான் பாருங்க.
வெயிலுக்கு வந்து நுங்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரும்.
பழுப்புன்னு மாட்டேங்குது. போறான் பழுப்புன்னு.
அந்த நுங்கே திருடி சாப்பிட்டா இன்னும் நல்லது, டேஸ்டா இருக்கும்.
கைனிக்கா செருப்புல அடிச்சா ஒன்றும் நல்லது.
ஆக்குரி
தின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் கவரில் போட்டு வச்சுக்க. கவர் எடுத்துன்னு வந்துருந்தேன்.
நாம வந்த பின்னாடி ஏறி வெட்டுவாங்கன்னு பார்த்தா வரத்துக்குள்ளே வெட்டி வச்சுட்டாங்க.
வண்டி கடியில் போடுறான் நட.
வா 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 வாங்க வாங்க வாங்க.
இப்ப அங்க போய் வெட்டுறத பார்க்கலாம்.
ஏய் வாங்கலாம், சிம்பிளாக இருக்கிறத வெட்டி கொடுக்கலாம். ஒன்று இலசா இருந்தது இருக்குது.
பிரேக் போட்ட பிரேக்ல குடல் அப்புன்னு சாஞ்சிச்சுன்னா
ஏன் தண்ணி விடுறாங்க?
ஆடியோ கரெக்ஷன் வந்தது.
இப்ப நம்ம கையெல்லாம் கழுவிட்டு அடுத்த இடத்துக்கு வந்து போகலாம்.
மூஞ்சி கலவர அப்புறம் தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு.
இப்போ இப்போ இது நம்ம வர்றதுக்கு முன்னாடி இது வெட்டிட்டாங்கன்னு சொன்னேன்ல, இப்போ வந்து லைவா வெட்டுறதை பக்கத்துக்குலாம் வாங்க. போற வழியில என்னென்னலாம் சிக்குதோ எல்லாத்தையும் தின்னலாம். அங்க எது குரூப் பண்ணிச்சுங்கிறாங்க.
ஒன்று
இப்பதான் அந்த கோயம்புத்தூருக்கு வந்து எங்க ஊர் ஃபீலை வந்து நான் அனுபவிக்கிறேன் இத்தனை வருஷத்துல.
பாருங்க, அங்கே ஒருத்தர் வேட்டைக்கு போயிட்டு வராரு.
அது ஒன்றும் இல்லடா டேய், ஒரு போல தான் தெரியுது.
கோயம்புத்தா யாரோ போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க இங்க பாரு.
அது யாருன்னு அது நீ டேஸ்ட் கிடையாது டேய்.
வந்த இடத்துல நம்மளுக்கு காலி பண்ணிட்டாங்க, ஒண்ணு கூட இல்லை.
சரி, அவங்க அங்கேயே கிட்டோம்.
அடுத்தது இப்ப அங்க போகணுமா? மரமே கண்ணு கட்டுற தூரத்துல தெரியுது. அங்க அந்த லாஸ்ட்டுக்கு போகணுமா?
வண்டியை பார்த்து போடுறான்.
ஏய்,
சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பழத்தை தான் எப்படி சொல்லுவேன்.
அவ்வளோ
இப்ப வந்து நம்ம எல்லாரும் ஒரு பக்கம் போறோங்க, ஒருத்தர் மட்டும் அந்த பக்கம் போறாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் போய் கூட ஒண்ணும் கிடைக்காது. ஆனா அவர் ஒருத்தருக்கே நிறைய கிடைக்கும்னு சொல்லிங்கிறாரு. நம்ம போய் நம்ம கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். அவர் ஒருத்தரா நம்ம எல்லாருமான பார்க்கலாம்.
கட் பண்ணிட்டா கட் பண்ணி.
குருவி குண்டு.
ம்.
ஐயோ அம்மா, என்ன இது கரும முள்ளாட்டுங்குது சாமி. ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? கத்தியா கூட.
ஆவேசமா அரை கிலோமீட்டர் தாண்டி வந்துதான் நுங்கே கிடைச்சுங்குது.
சத்தமாக பேச.
அது நுங்கு எலசாக்குதா முத்தினுக்குதான்னு தெரியல. நான் அங்க பாரு, அங்க வெட்டினுங்கிறாங்க. அப்ப இங்க இருக்கிறத விட்டுவாங்களா?
இலசா இருந்தானா முத்துல இருந்தானா எதாக இருந்தாலும் வேட்டையாடலான்னு போயின்னே இருக்கிறாங்க பார்த்துக்க.
ஆ அங்க பாரு. வேணாம். வீசிக்கலாம்.
யாரையா
ஏய் எங்க பாதி தாங்கிறாங்க, பாதி பேர் காணோம்.
அதர் சைடு போயினுக்குறாங்க.
வாரம் வாரம் தேன் அடிக்கிறத விட்டுட்டு இப்ப நுங்கு வெட்டுறதுக்கு வந்துட்டாங்க.
ம் இன்னும் போ போ அடி.
எதா இருந்தா நம்மளுக்கு நல்லா ஜாலியா இன்ட்ரெஸ்டா இருந்தாவே போதும்.
சரி, இப்போ நான் அடியில் நிச்சுக்கா நுங்கு வெட்டுறாங்க, இப்போ மண்டை மேலே விழும், அடி மயக்கம் போட்டு விழுந்துட்டு வா.
இப்போ வந்து மூணு மரத்துல நுங்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. மூணு மரத்துல எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. நான் கூட குருவி குண்டை கண்டுபிடிச்சேங்க. நீ என்னதான் கண்டுபிடிச்ச?
பூமுட்டை இந்த மரத்தை காட்டினதே நானு.
ஐயோ நீ தானா?
காட்டிட்டு நான் அந்த பக்கம் எனக்கு தான் போறேன், நீ என்ன கேக்குறியா?
இங்கே பாருங்க, அந்த கூ மூட்டை யார் தெரியுமா? இதுதான் அந்த கூ மூட்டை.
ஏய் இங்க பாரு, நீ கத்துக்கா ஃபர்ஸ்ட். நீலாம் அதை பேசவே கூடாது. இங்க கிட்ட வாங்க.
எனக்கு யாரும் தெரியாது. சரி வா, ஏன் பார்க்கலாம். எனக்கு தெரியாதுடா, தேங்காய் மரமே யாரதுடா. அப்புறம் என்ன இது பனை மரத்துக்கு போற?
எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் உனக்கு யார் தெரியுமா?
தெரியாது.
தேங்காய் மரம் எத்தனை அடின்னு தெரியுமா உனக்கு?
அளந்து பாக்குறேன்.
ஏன்னா அப்படியே இருந்தானோ கொஞ்சம் நிமிஷம் வரான், ஒரு நிமிஷம் இருந்தா. ஏன்னா அங்கே பாருண்ணா, அப்படி பாருனாங்க.
வெயிலுக்கு அருமையாக இருக்குதாப்பா.
ஆ இப்போ சொல்லுண்ணா.
வெயிலுக்கு சூப்பராக இருக்குது.
ஏய் இங்க பாரு,
எஸ்கூஸ் மீ, என்ன நிச்சு பார்த்துன்னு போய் நுங்கு எடுப்போ.
ஏன்னா முள்ள இருக்கிறா.
பரவாயில்ல, தூந்தி எடு, தின்றதுக்கு மட்டும் வேணும்னு சொல்கிறல.
ஒரு ஒரு ஆள் அமுட்டு போட்டும்
பிடிங்கப்பா, நான் போய் எடுக்கிறேண்ணா.
பந்திக்கு முன்னே படைக்கு பின்னே.
ம்
பந்திக்கு முன்னாடி வந்துடணும்,
சரி பிடிய மட்டும் நானே போய் எடுக்கிறேன்.
சண்டைக்கு பின்னாடி தான் போகணும்.
இதெல்லாம் வெட்டுறாங்களா?
போடா.
ஓ ஒன்று
பாத்துடா டேய், முள்ளுகளை குத்தி உள்ள போறப்பியா?
என்ன டிஸ்கவர் சேனல் வர மாதிரி பண்ணலான்னு பாரு. என்ன பையா
டேய் டேய் டேய், எங்கடா எடுத்து போட்டுனே இருந்தா? தூக்கி போடா வாடா.
ஃபர்ஸ்ட் நுங்கு எனக்கு.
போ.
நல்லா வீசணும்.
நுங்கு தேன் மாதிரி செம்ம டேஸ்ட்.
முன்னாடி வாடா, அவ்வளவு வெட்டி வச்சுன்னு விட்டு பின்னாடி எதுக்கு
ஆ இப்படி வாடா டேய்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மரம் ஏறி வெட்டிட்டு வந்து சொல்லு, டயர்டாக உட்காந்துங்கிறாரு.
பாடுறாங்க எப்படி இருக்குது சூப்பரா.
சலுப்பா உக்காந்துக்கிறாங்கன்னே சொன்னேன்.
டேய்
நம்ம தமிழ்ல அவங்களுக்கு புரியும்.
நீ டெலிட் பண்ணிக்க, நான் எடுக்கிறேன்.
அது அப்பாண்ணா நாலு படங்க
பெருத்துங்கிறத போதும் தானே?
வேற தனியாடா.
ஏ பெருத்துங்கிறத போதும் தானே?
நீனு குடி.
எப்படி
அப்படித்தான் வாய்.
தேங்காயோட மாசமாகுது.
ஐயோ இங்கே பாருங்க.
திருப்பி குடியா.
அவள்தான் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
எங்க?
வண்டியே வருது பாரு அங்கே ரவுண்டு. ஃபர்ஸ்ட் இருந்து கூட வீடியோ இருக்குல்ல.
நான் கையேந்தி பார்த்துனாக்குறான், இவத்தனை பார்க்கறான். வா ஏய் ஏய் வா, அப்படி போட்டுறீங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒருத்தர் வராரு.
அவருக்கு சின்ன வாட்டியை போட்டு கொடுக்கலாம். லேட்டாக வருவாரு.
ஏய் அது பல்லுல கடிச்சு தின்னு கொண்டு நான்
ஓ திருப்பி சொல்லு மாமா.
கெட்டடா வேலை.
சின்ன சாக்கு இருக்கும், அது
ம்
ம் சின்ன சாக்கிறது
விட்டு அதில்
டேய் எல்லாமே கரெக்டா தான் இருக்குது.
சின்ன சாகத்தை எடுத்துடணுமா?
ஏய் பைத்தியக்காரா, பூரா நல்லா தான்
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
காய் கரெக்டாக இருக்குது.
ஒரு கொல்லி தோறு.
பெருசு சாமி.
காரி மூஞ்சி மேலே போச்சு.
மாமா அங்கே பாரு மாமா,
நீ என்ன கேட்ட? நீ சின்னஸ்தானே கேட்டா.
நுங்கு எப்படி இருக்குது மாமா?
சூப்பர்.
லட்சுமணாங்க
வந்தாரு.
அது தனியாக போய் நான் ஒரு மரம் ஏறி கலப்பினான்னு போய் நிற்கிறப்பா.
ஆப் இல்லையா?
நீ சோறு தின்னா தின்புட்டு வந்துட்டா.
நந்தினி சொன்ன மாதிரி நீ கொஞ்சம் வவுத்து கொஞ்சம் ஆட்டு, ஏதோ ஒரு பக்கம் இறக்கட்டும்.
எப்படி உரியுன்னு கத்துக்காங்க.
அம்மா மாடு தண்ணி தொட்டியில் வாங்கி விட்டு உரியுது, அந்த மாதிரி உரியுறாங்க பாருங்க.
ரச்சனக்கண்ணா
ஆறாடி மாமா
ஐயோ, காலையில இருந்து சோறே தின்னாம வந்திருந்தா கூட எனக்குமே சோறை வேற தின்னு வந்து இடையில.
ஆட்டு
இதெல்லாம் ஜீரணம் ஆயிடுச்சு.
பேக் பண்ணு.
இது என்ன ஜீரணம் டக்குன்னு ஆயிடுச்சு.
என்ன பண்ண தனியா பையன்
சப்போட்டா காய்
சப்போட்டா காய் எடுத்துன்னு வந்தியா? என்ன சொல்ற?
யாரு மொய் போறாங்க?
ரெண்டு மூட்டை சிமெண்ட் பையில ரெண்டு மூட்டை.
சரி, இது பிஞ்சு வேஸ்ட்டு. மூணு நாலு கோலம் வேஸ்ட்டு.
என்னப்பா சாப்பிடு, நான் உனக்கோசரமே வச்சிருந்தேன் பாசமா.
எனக்கு என்ன
குடி குடிப்பா.
ஐயோ ஐயோ பாசத்தை புளியறாங்களாம்.
நான் எடுக்கிற மாதிரி எப்படி
இது இன்ஜினியர் கை
நான் எப்படின்னா ஆகுது நுங்க?
சூப்பராக இருக்குது.
சூரியகில அறுத்துக்கு பாருங்க.
பா இங்கிலீஷ்ல மலையில சொன்ன
ம் அரைக்கா உங்க
போகணுமா?
தண்ணி குடுறா பாவி.
கத்தி வாங்கிக்க.
வாங்க
நுங்கு சாப்பிட்டு தானே, தண்ணிலாம் குடிச்சுன்னா திருப்பி நுங்கு சாப்பிட முடியாது, தண்ணி வேணாம்.
என்ன லட்சுமி
தண்ணி கேக்குதுப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், இங்கே எல்லாம் வேட்டையாடி முடிஞ்சிச்சு. வாங்க, அங்கே ஒரு மரம் இருக்குது, இன்னொரு டைம் வேட்டையாட போகலாம் வாங்க.
மறுபடியும் இன்னொரு டைம்
அடுத்த டைம் ஓ அங்கே தெரியுது பாருங்க, அந்த மரத்துக்கு வேட்டையாட போகிறாங்க. இப்போ எல்லாம் இங்கே வேட்டையாடி முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பின்னாடியும் ஒருத்தர் வேட்டையாடுறாங்க பாருங்க.
ஏய் காட்டாசியா எல் போலாம்.
சூரி
பொறுமை பொறுமை
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் வேட்டையாடுறது.
பொறுமைப்பா.
ஒரு மனித பிறவி இல்லை, இது ஜந்து.
அவரு எது சாப்பிடுறதே இல்லை பாவம், சோறெல்லாம் சாப்பிடுறது இல்லை, இதுதான் சாப்பிட்டு அவர் வாழ்ந்துருக்கிறாரு. அதனாலதான் அவ்வளவு போர்ஸ்.
நான் சோறு சாப்பிட்றேன் இல்லையாண்ணா?
அந்த பல்லுக்கு திரும்ப நீ ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் இல்லையா பாரு.
நோ, சோறு சாப்பிட்றே இல்லையா? சோறுலாம் சாப்பிட்றது இல்லையா?
பைல்வான் பைல்வான்.
அதான் அதான்
அங்க பாரு, கால் ஒரே உத புள்ளி வந்துருச்சு ரெண்டு கை.
சக்கரை போடாத.
இது பரவாயில்ல, கல் எடுத்து பாரு செங்கல் இது. ஏய் ஏய் ஏய், எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான். ஏ உனக்கு உனக்கு தான்.
இப்படி திருப்பி காலட்டு.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
இது என்ன இலசியம் உனக்கு?
ஆ
இது வந்தாவே சேக்காயுது.
பார்க்கலாம் பார்க்கலாம், வெட்டி தான் பார்க்கலாம் என்ன தான் ஆகுதுன்னு. இலசா காய முத்தினிக்குதா என்னன்னு.
கருப்பட்டி பாக்குறதுக்கு வெளியே இருக்கிறது இல்லடா. கருப்பட்டி இந்த கருப்பட்டியே வரக்கூடாது.
முத் முத்திக்கிச்சுடா.
இந்த கருப்பட்டி வந்தாலும் முத்தி போச்சு. ஏய், கொண்டையில இருக்கிறது எதனா ஒன்று பாருப்பியா.
அவன் கட்டியே போட்டான், அவன் அங்க வேட்ட போறான் ஒன்னும்.
அவ்வளோதாங்க, இல்லைங்க.
பூரா கருப்பட்டி ஆக்கிரி
ம் நாங்க பாரு, அது இன்னும் மோசமா இருக்கும்.
முத்திக்கிச்சுடா.
ஆஹா.
கொண்டு வேலை யாராவது நீ என்ன இருக்குது?
ஆவாதரா பியா வெட்டி.
நான் இந்த மாதிரி கோதுனா.
ஆஹா, வவுத்தறி பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆகும் மாடா.
ஃபைனலாக நுங்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து
ஆமாம், இப்போ புறப்படலாம்.
வீட்டுக்கு கிளம்பு.
வீட்டுக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
சாயந்தரம் பிரியாணி செய்யணும்.
சாயந்தரம் பிரியாணி செய்யலாம். நெக்ஸ்ட் வீடியோ ஃபுல் வீடியோ எப்போ வரும்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம் போடுறதுக்கு. பாய்.